அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரைத்துறையில் நுழைந்து 16 ஆண்டுகள் முடிந்து 150க்கும் மேற்பட்ட படங்களில் ரஜினி முதல் தனுஷ் வரை நண்பனாக நடித்து திரையுலகில் தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்து பட்டி தொட்டிகள் எல்லாம் அனைவரின் மனதிலும் நிறைந்திருப்பவர் விவேக் அவர்கள். எத்தனையோ சோதனைகள், வழுக்கல்கள், சறுக்கல்களை தாண்டி விருதுகள் பல பெற்ற காமெடி கதாநாயகன். வாழ்க்கை துணை திருமண மாத இதழுக்காக விவேக் அவர்களை சந்தித்து உரையாடியதிலிருந்து உங்களுக்காக. காற்று வாங்க போய் ஒரு கவிதை வாங்கி வந்த கதையாக எழுத வந்த நான் கே. பாலச்சந்தர் அவர்களால் நடிகனாக்கப்பட்டேன். மோதிர கையால் குட்டுப்பட கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே. ஆகவே எதை செய்தாலும் முழுமையாய் செம்மையாய் செய்வதே முன்னேற்றத்திற்கு அழகு என்பதை உணர்ந்து நடிப்புத் துறையில் இறங்கிவிட்டேன். வெறும் காமெடியனாகவோ ஜோக்கராகவோ மக்கள் என்னை பார்க்கவில்லை. அதற்கு மேல் ஒரு சிம்மாசனம் உருவாக்கி அதன் மேல் என்னை அமர்த்தியிருக்கிறார்கள். அதாவது இளைய கலைவாணர், சிரிப்பு சிந்தனையாளன், ஜனங்களின் கலைஞன் என்றெல்லாம் என் மீது சுமைகளை சுமத்தியிருக்கிறார்கள். வாழ்நாள் முழுவதும் இது போதுமே. ஒரு முறை கோவிலில் அங்க பிரதட்சணம் செய்து கொண்டிருந்த பக்தர் ஒருவர் கோவிலில் என்னை பார்த்ததும் அதை பாதியில் நிறுத்திவிட்டு என்னிடம் வந்தார். சார், நான் லாரி ஓனர். எல்லா லாரியிலையும் முன்னாடி கட்டியிருந்த எலுமிச்சம்பழத்தையெல்லாம் கழட்டிட்டேன். வண்டியில் 750 ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது. அதில் ஓடாத வண்டியாக சின்ன எலுமிச்சம்பழத்தால் ஓடப்போகுதுன்னு நீங்கள் சொன்னது ரொம்பவும் சரிதான் சார் என்று கூறினார். அதை கேட்டபோது மூடப்பழக்கம் கலக்காத ஆன்மீகம் ஒரு மதத்தை உயர்த்தும் என்பதற்கு அதை ஒரு சிறந்த சான்றாக நினைத்து கொண்டேன். திருமணம்தான் வாழ்வின் திருப்புமுனை என்கிறார்கள். அது பற்றி என்னுடைய கருத்து என்னவென்றால், அது அந்த திருமணம் சம்பந்தப்பட்டவர்களையும் அவர்களை உருவாக்கிய பெற்றோர்களின் வாழ்வு முறையையும் திருமணத்திற்கு பின்பு சம்பந்திகளின் பழக்க வழக்கங்கள், மனைவியின் பண்பு, கணவனின் தொழில், குணம் அனைத்தையும் பொறுத்தது. என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிமையான முறையில் செய்யப்படும் திருமணமே சிறந்தது. தேவையற்ற ஆடம்பர செலவுகளுக்கு ஒதுக்கப்படும் பணத்தை தம்பதியரின் வாழ்வில் அத்தியாவசியங்களுக்கு பயன்படுத்தலாமே. நிறைய பேர்கள் வயிறார உணவு உண்கிறார்கள் என்பதை தவிர ஆடம்பர கல்யாண கூட்டங்களால் பெரும் நன்மை வேறு எதுவும் கிடைப்பதில்லை. நான் பார்த்து வியந்த மனிதர்கள் சுவாமி விவேகானந்தர், அப்துல் கலாம். முதல் முதலாக குகையை விட்டு வெளியில் வந்து மக்களுடன் நேருக்கு நேர் பேசிய ஒரு வீர துறவி சுவாமி விவேகானந்தர். சகோதர சகோதரிகளே என்று அவர் உலக சமய மாநாட்டில் ஆற்றிய பேருரை என்னை வியக்க வைத்தது.
சமீபத்தில் நம் நாட்டின் எழுச்சி, நம் நாட்டின் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவரது அக்னி சிறகுகள் ஒவ்வொரு மாணவனும் இளைஞனும் படித்து பாதுகாக்கப்பட வேண்டிய நூல். எனக்கு பிடித்த நகைச்சுவை நடிகர் மிஸ்டர் சமுதாயம்தான். அவரது போக்குத்தான் என்னை சிந்திக்க வைத்தது. வரதட்சணை வாங்குவது என்பது ஆண்மைக்கே இழுக்கு. ஆயினும் கொடுக்கும் பலம் அதிகம் உள்ள பெண் வீட்டார் வீண் ஜம்பத்திற்கு அள்ளி வீச தயாராக இருக்கும் பொழுது அதை வாழ்வின் ஆரம்ப அஸ்திவாரத்திற்காக தம்பதியர் பெற்றுக்கொள்வதில் தவறில்லையே. அன்பு மட்டுமே ஜெயிக்கும். நேரம், திறமை இரண்டும் உன் வசம் இருக்கும் வரையே சமுதாயத்தில் உனக்கு மதிப்பு. யாரையும் 100% நம்பி விடுவதும் 100% சந்தேகப்படுவதும் அமைதி குறைவுக்கு வழி. இதுவே என் அனுபவத்தில் நான் கற்றுக்கொண்ட பாடம். டிசம்பர் 2003.